thiruneithanam தில்லைஸ்தானம் நெய்யாடியப்பர் கோயில் சரஸ்வதி காமதேனு கௌதம முனிவர் வழிபட்ட தலம் என்பது தொன்நம்பிக்கை. இறைவர் திருப்பெயர் நெய்யாடியப்பர் கிருதபுரீஸ்வரர். இறைவியார் திருப்பெயர் பாலாம்பிகை. சப்த ஸ்தான தலங்களுள் இதுவும் ஒன்று. அம்பிகையின் திருப்பெயர் தேவார பதிகத்துள் இளமங்கையம்மை என்றும் குறிக்கப்படுகிறது. இத்தல இறைவன் சுயம்புலிங்கமாக அருள்பாலிக்கிறார். சிவனுக்கு நெய்யால் அபிஷேகம் ஆன பின்பு வெந்நீர் அபிஷேகம் நடப்பது தலத்தின் சிறப்பு அம்சமாகும். அம்பாள் கோயில் தனிக்கோயிலாக தெற்கு நோக்கி உள்ளது. உள் பிரகாரத்தில் விநாயகர், முருகன் சந்நிதிகள் உள்ளன. அம்மன் பாலாம்பிகை என்றும் இளமையாகவே காட்சி தருகிறாள். எத்தலத்து அம்மனையும் பாடாத திருநாவுக்கரசர் இத்தல அம்மனின் அழகில் மயங்கி ஏந்திள மங்கையும் நீயும் நெய்தான திருந்ததுவே என பாடுகிறார். முன்னொரு காலத்தில் இப்பகுதியில் பசு ஒன்று தினமும் தன் பாலை குறிப்பிட்ட இடத்தில் சொரிவதை வழக்கமாக கொண்டிருந்தது. தினமும் இப்படி செய்ததால் வெயிலுக்கும் மழைக்கும் பால் முழுவதும் நெய்யாக மாறியது. ஒரு நாள் மாடு மேய்க்கும் இடையன் மறைந்திருந்து பார்க்க பசு மறைந்துவிட்டது. காமதேனுவே பசுவாக வந்து பால் சொரிந்த விஷயம் இவனுக்கு தெரியவில்லை. இடையன் கூறியதை கேட்ட மக்கள் நெய் இருந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது அங்கே சிவலிங்கம் இருந்தது. மன்னனுக்கும் இந்த செய்தி பரவியது. சிவபக்தனான அவன் சிவனுக்கு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து தினமும் நெய்யினால் அபிஷேகம் செய்ய ஏற்பாடு செய்தான். இன்றும் இந்த சிவனுக்கு நெய்யினால் அபிஷேகம் நடக்கிறது. எனவே இறைவன் நெய்யாடியப்பர் ஆனார். இத்தலத்தில் நடந்த இன்னொரு வரலாறும் உண்டு. ஒரு சிவனடியார் தினமும் இறைவனுக்கு நெய் விளக்கு போட்டு திரும்பும்போது பிரகாரத்தில் உள்ள கீரைகளை பறித்து கொண்டு போவதை வழக்கமாக கொண்டிருந்தார். வயதான காலத்தில் அவர் சிவனிடம், இறைவா, நான் தினமும் உனக்கு நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறேன். இப்போது எனக்கு வயதாகிவிட்டது. எனக்கு அருள் புரிந்து காக்க வேண்டும் என வேண்டினார். இறைவன் அசரீரியாக, நீ எனக்கு நெய் விளக்கு போட்டதற்கு கைமாறாக கோயில் பிரகாரத்திலிருந்து கீரையை பறித்துச் சென்றாய். ஆகவே உனக்கு வேறு எப்படி அருள் புரிய முடியும் என்றார். இவ்வாறு தல வரலாறு கூறுகிறது. கருவறையில் மூலவர் நெய்யாடியப்பர் சற்றே ஒல்லியான மற்றும் உயரமான லிங்க திருமேனியுடன் காட்சி தருகிறார். அம்பாள் சிலை ஒரே கல்லில் வடிக்கப்பட்ட உருவமாகும். இலங்கை அரசன் கயவாகு என்பவன் இப்பெருமானை தன் குல தெய்வமாக கொண்டு திருவிழாக்கள் செய்வித்த செய்தியும் கல்வெட்டில் தெரிய வருகிறது. ஆண்டிற்கு 3 முறை திருவையாறிலிருந்து ஐயாரப்பர் இங்கு வருகிறார். சப்தஸ்தானத்தில் இத்தலம் 7வது. திருவிழா காலத்தில் ஏழூர் பல்லக்குகளையும் ஒரே இடத்தில் கண்டுகளிக்கும் சிறப்புடைய தலம்.
நர்த்தன கணபதி இங்கு சிறப்பு. தட்சிணாமூர்த்தி நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். அருணகிரிநாதர் தன் திருப்புகழில் இத்தல முருகனை புகழ்ந்துள்ளார். இத்தலத்தில் உள்ள முருகப்பெருமான் அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்றுள்ளார். மூலவர் கருவறை பிரகாரத்தில் மூலவருக்கு நேர் பின்புறம் மேற்கு சுற்றில் இவர் சந்நிதி உள்ளது. முருகப்பெருமான் ஒரு திருமுகமும் 4 திருக்கரங்களும் கொண்டு நின்ற கோலத்தில் மயிலுடன் காட்சி தருகிறார். இருபுறமும் தேவியர் எழுந்தருளியுள்ளனர். முகிலை காரை சருவிய குழலது சரிய தாம தொடை வகை நெகிழ்தர முளரி பூவை பனிமதி தனை நிகர் முகம் வேர்வ முனையிற் காதி பொறு கனையினையிள வடுவை பாணர் பரிமள நரையிதழ் முகையைப் போல சமர் செய்யும் இருவிழி குழை மோத துகிரை கோவை கனிதனி நிகரிதழ் பருகி காத துயரற வளநிறை துணை பொற்றோளில் குழை உற மனமது களி கூற சுடர் முத்தார பணியணி மிருகமத நிறை பொற்பாதர் திளகிய முகிழ்முலை துவள கூடி துயில்கினும் உனதடி மறவேனே முருகா. குகுகு கூகு குகு குகு குகுவென திமிதி தீதி திமிதியன் முரசொடு குழுமி சீறி சமர் செய்யும் அசுரர்கள் களமீதே குழறி கூளி திரளழ வயிரவர் குவிய கூடி கொடுவர அலகைகள் குணலிட்டாடி பசிகெட அயில் விடு குமரேசா முருகா. ஜெகஜ ஜேஜ ஜெகவென முரசொலி திகழ சூழ திருநடமிடுபவர் செறி கட்கால பணியணி இறையவர் தருசே சிகர பார கிரியுரை குரமகள் கலச தாம தனகிரி தழுவிய திருநெய்த்தான துறைபவ சுரபதி பெருமாளே முருகா. சுடர்முத்தார பணியணி மிருகமத நிறை பொற்பார திளகிய முகிழ்முலை துவள கூடி துயில்கினும் உனதடி மறவேனே முருகா. திருநெய்த்தான துறைபவ சுரபதி பெருமாளே.